வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. தங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். தங்களுடைய ராசியிலே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம், இதில் பிறந்தவர்களெல்லாம் மேஷ ராசியிலே பிறந்தவர் என்று நாம் சொல்லுகிறோம். மேஷ ராசி அன்பர்களே, தங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடம் பதினொன்றாவது இடமான மகரம் மற்றும் கும்ப ராசிக்கு அதிபதியானவர் சனி பகவான். இந்த சனீஸ்வர பகவான் தங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் வருகிறார். அஷ்டமஸ்தானம் அப்படின்னா என்ன? எட்டாவது இடம். எட்டாம் இடம் எதை கொடுக்கும்? சில துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், இழப்புகள், அரிதான சில சூழ்நிலைகள், போட்டிகளிலே தோல்விகள், இவைகளையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் என்றும் சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவது இருக்கிறதே சற்று குரூரமான பலன்களை கொடுக்கலாம். இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலே சனி பகவான் யோக காரகனாக இருந்தால் இந்த கொடூரமான பலன்களிலிருந்து சற்று விலக்கம் அல்லது குறைவான செயல்பாடுகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதமும் சரி, ஜனவரி மாதமும் சரி, உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபிலிட்டி இருக்கும். அஷ்டமஸ்தானம்னு ஒன்றும் பயப்பட வேண்டாம். பாக்யஸ்தானமும் மோக்ஷ ஸ்தானம், தந்தையார், குரு, பாக்யம், அதிர்ஷ்டம், இந்த ஸ்தானமும் ஆபரேட் ஆகிறது. கூடவே சேர்ந்து வெளியூர் பிரயாணங்களை கொடுக்கக்கூடியது, வெளிநாட்டு பிரயாணங்களை கொடுக்கக்கூடியது, தெய்வ தரிசனங்களை கொடுக்கக்கூடியது, குருவினுடைய தரிசனங்களை கொடுக்கக்கூடியது, தீட்சை எடுத்துக்கொள்வது, பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது, வேத சாஸ்திரங்களை கற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பது, இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இந்த டிசம்பர் மாதத்திலும் சரி, ஜனவரி மாதத்திலும் சரி மேஷராசிக்காரர்களை உங்களுக்கு அனுகூலமாக அமையும்.
கடைசி நேரத்தில் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் எல்லாம் புதியதான ஒரு மருத்துவர், புதியதான ஒரு மருந்து, இவைகளினாலே குணம் கிடைக்கும். தெய்வீக மருத்துவங்களினாலே, தெய்வீக குணம் பொருந்திய நண்பர்களினாலே உங்களுக்கு குணமான பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு. இந்த ஜனவரி மாதம் முடிஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அனுஷ நட்சத்திரத்தில் பிரவேசம் பண்ணுறப்போ இந்த சனி பகவான் வந்து துல்லியமான பஞ்சாங்க பிரகாரம் நவம்பர் முப்பதாம் தேதியே பிரவேசம் இருக்கிறது. அப்போது டிசம்பர்லாம் அது மாதிரி பலன். சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடம் பதினொன்றாவது இடத்திற்கும் அதிபதி. கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய தசமஸ்தானமும் பதினொன்றாவது இடமான லாபஸ்தானமும் சேர்ந்து செயல்படும். அப்படி செயல்படும் போது எண்ணிய காரியங்களை சாதகமாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுப்பார். ஆரோக்கியத்தில் சிற்சில சோர்வுகள், தொந்தரவுகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத சில ரிஸ்கெல்லாம் எடுப்பீங்க. உறவுகளிலே கவனமாக இருக்க வேண்டும். பலர் பல பலவிதமாக புறஞ்சொல் கூறுவார்கள். வருமானத்திலே பெரும்பகுதியை செலவிட நேரிடும். குடும்ப உறவுகளிலே சற்று குழப்பங்களை ஏற்படுத்தி பிறகு நல்லதொரு பலன்களை கொடுக்கும். உத்தியோகம் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வருமானங்கள் எல்லாம் வரும். அந்த வருமானங்கள் எல்லாம் உங்களுடைய தகுதிக்கும் உழைப்பிற்கும் தகுந்தது மாதிரி வரவில்லை என்று சில வருத்தங்கள் எல்லாம் கூட இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஒரு சின்சியர் எஃபர்ட்ஸ், ஸ்ரத்தையுடைய நேர்மையான முயற்சிகளினாலே நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு நல்லதொரு விருதுகள், வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கவலை வேண்டாம். வாகனங்களிலே செல்லும் பொழுது சற்று கவனம் தேவை. ஒருத்தராக நீங்கள் நெடுந்தூரம் பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடாது. நீங்களே ஓட்டிக்கொண்டு செல்வது கூட சில கடினமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். பிறருடைய தவறுகளுக்காக நீங்கள் வருந்த வேண்டி வரும், நீங்கள் தண்டம் கட்ட வேண்டி வரும். பிறருக்காக உதவி செய்வதிலே தவறில்லை, அந்த உதவிகள் உபத்திரவம் ஆகிவிடக்கூடாது, அதில் கவனமாக இருக்க வேண்டும். வாலண்டியராக நீங்கள் உதவி செய்ய போய் மாட்டிக்கொள்வீர்கள். நேரம், பணம், உழைப்பு இவைகளெல்லாம் சற்று அதிகமாக செலவாகும். வீணாக பிறருக்கு உதவி செய்து நீங்களே வருந்த வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். பிறகு முதலீடுகள் செய்வதிலே கவனம் வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் அல்லது கூட வேலை பார்ப்பவர்கள் அவர்களுடைய ஒரு ஆதரவோ ஒற்றுமையோ கிடைப்பது சற்று கடினம். ஆனாலும் மிகவும் போராடி பிறகு வெற்றியை காண்பீர்கள். பிறருடைய தவறுகளுக்கு நீங்கள் ஆளாவீர்கள். முதலீடுகள் மிகவும் கவர்ச்சிகரமானதாக உங்களுக்கு அமைந்து அவற்றிலே முதலீடுகள் செய்வதன் மூலமாக நீங்கள் இடர்பாடுகளையோ இழப்புகளையோ சந்திக்க நேரிடும். இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லவா? எட்டாவது இடம் என்பது மனைவிக்கு இரண்டாவது இடம், பார்ட்னர் கூட்டாளிகளுக்கு இரண்டாவது இடம், தனஸ்தானம் அவளுக்கெல்லாம். காம்படிட்டர் இருக்காரே கூட உங்களுக்கு கம்பீட் பண்ணக்கூடியவர், போட்டியாளர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ கூட இருப்பவர்கள் இருக்கிறார்களே, மனைவி, பார்ட்னர், அவர்களுடைய பேரில் செய்யக்கூடிய முதலீடுகள், சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் ஜாயிண்ட் வெஞ்சராக வித் ரிலையபிள் ரிலேஷன்ஷிப் மனைவியினுடைய பேரில் செய்வதன் மூலம் உங்களுக்கு இழப்புகளை தவிர்க்க முடியும். இது ஒரு உபாயம். உங்களுக்கு பரிகாரம் சொல்லவா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த சக்திகள் இரண்டு இருக்கிறது. ஒன்று வெளிச்சம், ஒளி, மற்றொன்று சப்தம், ஒலி. இந்த சனி பகவானுக்கு ஒரு கருப்பு குணம், அதாவது மந்தம் செய்யக்கூடிய ஒரு குணம் இருக்கிறது. மந்தம் என்று சொன்னால் சோம்பேறித்தனம். ரொம்ப நேரம் தூக்கம் வரும், என்ன இப்படி தூங்குறாரு அப்படின்னு சொல்லுவீங்க.
டல்னஸ், ட்ரௌசினஸ், ஒரு மாதிரி செடக்டிவாக இருக்கும். எதையுமே எளிதிலே புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்காது. ரெண்டு மூணு தடவை சொல்லணும். தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட கொஞ்சம் குழப்பங்கள்லாம் ஏற்படும், சந்தேகம் ஏற்படும், பயம் ஏற்படும். பண்ணின வேலையை திரும்பவும் பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலை வந்துடும். ப்ரிசைஸாக, ஃபாஸ்ட்டாக, நேர்த்தியாக இருக்காது. அதாவது வேகமும் இருக்க வேண்டும், நேர்த்தியும் இருக்க வேண்டும் செய்யக்கூடிய செயலில். அது நல்ல ரிசல்ட்டையும் கொடுக்கணும். அந்த வேகம் இருக்காது, நேர்த்தி இருக்காது, ரெண்டும் மிஸ் ஆகும் இந்த அஷ்டம சனியில். அவசரமாக முடிவுகளை எடுக்கவே கூடாது. அப்படி அவசரமாக முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் அந்த முடிவுகளை எடுப்பதற்கு உங்களுடைய மனைவியுடைய கையினாலவோ அல்லது உங்களுடைய தாய் தந்தையாருடைய கைகளினாலேயோ அல்லது வெல்விஷர்ஸ், சகோதரர்கள் சகோதரிகள், இது மாதிரி ரிலையபிள் ரிலேட்டிவ்ஸ் மூலமாக அந்த முடிவுகளை எடுக்க வைக்கலாம் அல்லது தள்ளி போடலாம். அப்படி தள்ளி போடும்போது என்ன ஆகும்? காலத்தின் கட்டாயமாக சில நேரம் தானாகவே காலம் முடிவுகளை எடுத்துக்கொள்ளும். தெய்வத்திற்கு ஒப்படைத்து விட வேண்டும், சரணாகதி வேண்டும் அப்போது. ஸோ இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் பழக வேண்டும். உங்களுக்கு நிறைய விளக்கங்களை சொல்லு சொல்லுவதற்கு ஆசைப்பட்டேன். ஏனென்றால் அஷ்டம சனி என்று சொல்லும்போது சிலருக்கு சற்று விளக்கமாக ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்போ உங்களுக்கு நிறைய ஞாபகம் இருக்கும். இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் இதெல்லாம் ஏற்படும். இப்போ அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறச்சைய நல்லதும் இருக்கிறது, சில கடினமான காலமும் இருக்கிறது. அனுஷ நட்சத்திரத்தை தாண்டி கேட்டை அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. வடமொழியில் ஜேஷ்டா அப்படின்னு சொல்லுவோம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கேட்டையில் நேர் கதியிலையும் செல்றார், வக்கரமாகவும் வருவார். அப்புறம் கேட்டையிலேருந்து சனி பகவான் மூலத்துக்கு போயிடுவார். அஷ்டம சனி நடக்கும்போதே ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டு திரும்ப வருவார். திரும்ப கேட்டை நட்சத்திரத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுவார். பிறகு கேட்டையிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அப்போ சுத்தமாக இந்த விருச்சிக ராசியை விட்டு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்துக்கு போவார். இப்போ கேட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறப்போ என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அறிவும் அழகும் உள்ள மேஷராசி அன்பர்களே, கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த நட்சத்திரத்திற்கு அதிபதியானவர் புதன். புதன் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி. மூன்றாம் இடம் அப்படின்னு சொன்னாலே போட்டி, பொறாமை, சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம்னு சொல்லுவோம். பிளேஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆறாம் இடம் ருணம், கடன், பூர்வ ஜென்ம கடன் அல்லது இந்த ஜென்மத்திலே படக்கூடிய கடன், பட்ட கடன். பிறகு ரோகம், வியாதி. வியாதின்னா வெறும் உடம்புக்கு மட்டும் வரக்கூடியது இல்லைங்க, மனோரோகம் வரும், மனவியாதி. சத்துருத்துவம், எதிரிகளுடைய தொல்லை, நேரடியான எதிரிகள், மறைமுகமான எதிரிகள். ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்களை மிகவும் ஒரு படி அதிகமாக உங்களுக்கு எச்சரிக்கை வழங்குவதற்கு நான் சித்தமாயிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த கேட்டை நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மேஷராசி என்பர்களே மிகவும் கவனமாக இருங்கள்.
போட்டி, பொறாமை, நய வஞ்சகர்களுடைய கைகளிலே சிக்கிக்கொள்வீர்கள். நண்பர்கள் போலவே இருந்து ஏமாற்றுக்காரர்களாகி விடுவார்கள். அதிகமான பண செலவும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் எதிர்பாராத வியாதிகளும் வயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளும் வழக்குகளும் வியாஜ்யங்களும் ஆஸ்திகளிலே அந்தஸ்துகளிலே குழப்பங்களும் தடைகளும் நஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். விபத்துகளையும் கூட சந்திக்க நேரிடும். நண்பர்கள் பகைவர்களாகி அவர்களினாலேயே உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும். உங்களுக்கு அவைகளை தாங்கக்கூடிய சக்திகளை இரு இல்லாத ஒரு காரணத்தினாலே சின்ன பிரச்சனைகள் கூட பெரிதாக உங்களுக்கு தோன்றும். பாரம் அதிகமாகும். சிலர் உங்களுடைய ரெப்புடேஷன், அந்த ஒரு அந்தஸ்துகளை, செல்வாக்குகளை எல்லாம் இழக்க நேரிடும். வழக்குகளிலே தீர்ப்புகள் எல்லாம் பாதகமாக முடியும். குடும்ப ஸ்திரீகளுக்கு, கன்னிகைகளுக்கு, பெண்களுக்கெல்லாம், உத்தியோக பெண்களுக்கெல்லாம் சற்று அதிகமான தொந்தரவுகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய செல்வாக்குகளை, பெயர்களை, மதிப்பை கெடுக்கக்கூடிய வேலைகளிலே பிறர் ஈடுபடுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி சொல்லப்போனால் இந்த எட்டாம் இடமும் வேலை செய்கிறது. மூன்று ஆறு எட்டு ஒன்று பாருங்களேன். ஒன்று போனால் ஒன்று பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை முடித்து அப்பாடா இப்போ தான் முடிச்சிருக்கிறோம், ரிலாக்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு இருக்கிறப்போ அடுத்தது ஒன்று ரெடியாக இருக்கும். சரி, மகளுக்கு கல்யாண கடனை வாங்கியிருக்கிறோம், அந்த கடனை எல்லாம் முடித்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடும் பொழுது அது முடிவதற்கு முன்பாகவே வேறு ஒரு புதிய கடன் உற்பத்தியாகி இருக்கும். பொறுப்புகள் அதிகமாகும். அதிகாரங்கள் வேலை செய்யாது. பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு சிறு வேலையை கூட எளிதாக பண்ண முடியாது, ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டி வரும். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த கலைத்துறைகள் அதில் நீங்கள் ஏதாவது தொழில் உத்தியோகம் இருந்தால் புகழ் மங்கும், கவனமாக இருக்க வேண்டும். சரியான வாய்ப்புகள் கிடைக்காது. அரசியல் துறைகளிலே இருந்தால் உங்களுடைய வேலைக்கு தகுந்த பிரதிபலன் கிடைக்காமல் போகலாம், ஏமாற்றம் ஏற்படும். சூழ்ச்சிகளுக்கு ஆளாகி கஷ்டங்களையோ தண்டனைகளையோ அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சாதாரணமான உத்தியோகத்தில் மிகவும் இழுபறி நிலை. தொழில் செய்பவர்களுக்கு மந்தமான நிலை, புதிய கடன், சில இழப்புகள், கடினமான காலம். அன்பர்களே, அதே நேரத்தில் சனி பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் வந்து வக்கரமாகும் பொழுது, வக்கர காலத்தை சொல்லுகிறேன், கேட்டை நட்சத்திரத்தில் வக்கரமாகும் காலம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜூன் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரைக்கும். அப்போது சில எதிர்பாராத நன்மைகளை எல்லாம் நீங்கள் உணர முடியும். உங்களுக்கு பரிகாரங்களை சொல்லுகிறேன். தைரியமாக இருங்கள். வெண்மை நிற வெளி நிற ஆடைகளை அணியுங்கள். கருப்பு நிற, நீல நிற அல்லது அந்த ப்ரௌன் கலர்னு சொல்லுவோமே அது மாதிரி ஆடைகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியங்க. கலர் தெரப்பியில் இது ஒர்க் ஆகிறது. நம்ம சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் எல்லாம் என்ன பண்ணும், வெளிச்சங்களிலிருந்து சப்தங்களிலிருந்து அந்த சக்தியை கிரகித்து கொண்டு வேலை செய்யும். இந்த டார்க் கலர்ஸ் யூஸ் பண்ணினீங்கன்னா அந்த சக்கரங்களை வந்து இது பாதிக்கும். எனர்ஜி அப்சார்ப்ஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். எனர்ஜியை வந்து பிளாக் பண்ணும். அதனால் கருப்பு நீல வண்ணங்கள் வந்து சக்கரங்களுடைய செயல்பாடுகளை தடுப்பதினாலே அந்த சரியான சக்தி பெற முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஏற்கனவே அஷ்டம சனி, இதில் வேறு கருப்பு நிறத்தை வேறு போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை வருன்றதுனால நீங்கள் வந்து அந்த டார்க் கலர்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். இல்லை மேலே மட்டும்தானா, இல்லை வந்து இல்லை பேண்ட்டு மட்டும் நான் டார்க் கலர் போட்டுக்கலாமா அப்படின்னா மேக்ஸிமம் கம்மி பண்ணுங்கள் டார்க் கலர். ஏன்னா பெல்விஸ் ரீஜியன், இந்த லம்பார் பெல்விஸ் ரீஜியன் எல்லாம் வந்து அந்த பேண்ட்டு வந்து அது வரைக்கும் போடுவோம் இல்லையா? அப்போ வந்து மூலாதார சக்கரங்கள்லாம் பிளாக் ஆகும். அதனால் வெளி நிற ஆடைகளை அணியுங்கள். வளத்திற்கு வழி அது. பிறகு தீபம் ஏற்றுவது இன்னும் ஒரு வெளிச்சம் என்று சொல்லக்கூடிய ஒளி. இரவு நேரங்களில் சந்தியா காலங்களிலும் இந்த ஒளி தேவைப்படுகிறது, வெளிச்சம் தேவைப்படுகிறது நிறைய. அதிகாலை, சாயங்காலம். அப்போது எங்கே சூரியனுடைய வெளிச்சம் குறைவாக இருக்கிறதோ, சூரியன் இல்லையோ, அதாவது நாம் இரவு என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த நேரத்தில் அந்த ஒரு எலக்ட்ரான் ப்ரொடக்ஷன் நமக்கு வேணும்.
அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியது தீபம். தீபத்தில் ஒரு வழி இருக்கிறது. சனி பகவானுக்கு சாந்தி செய்யக்கூடிய சனி பகவானுடைய அதிர்வுகளை, அந்த கதிர்களையெல்லாம் நம்மை தாக்காமல் பாதுகாக்கக்கூடிய தீபமாக இருக்க வேண்டும் அந்த தீபம். சும்மா ஏதோ ஒரு தீபம், ஒரு வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தீபத்தை ஏற்றக்கூடாது. பாருங்கள், மண்ணெண்ணெயிலையும் வெளிச்சம் கிடைக்கும், நெய்யிலையும் வெளிச்சம் கிடைக்கும். நெய் தீபம் ஏற்றினால் கூட இந்த குவாலிட்டி என்ன, நல்லெண்ணெயிலையும் வெளிச்சம் கிடைக்கும். சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் இதற்கு உகந்தது டெய்லி. பிறகு சனீஸ்வர சாந்தி தீப தைலம் அப்படின்னு ஒரு தீப எண்ணெய் கிடைக்கிறது. பழங்கால ஓலைச்சுவடிகளின் மூலமாக அந்த சில பல அரிய எண்ணெய்களை சேர்த்து மூலிகைகளை எல்லாம் சேர்த்து தயாரித்திருக்கிறோம். அதை கூட நீங்கள் வாங்கி தினமும் தீபம் ஏற்றுவதனால சனி பகவானுடைய மந்தமான தாக்குதல்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். குல பத்ததிகள், குல வழக்கங்கள் இருக்கும். சந்தியாவந்தனை பண்ணுவதோ, இஷ்ட தெய்வங்களை வணங்குவதோ, தியானம் செய்வதோ உங்களுடைய ஒரு பழக்கமாக இருந்தால் கண்டிப்பாக அதை தவறவிடக்கூடாது. நம்மை வாழ வைப்பதே அந்த சூக்ஷ்மமான தெய்வீகமான அறிவியல் ஆதாரங்கள். அது வேற சப்ஜெக்ட், அப்புறம் நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஸோ இவைகளையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வந்தால் தெய்வீக வழிபாடு, முக்கியமாக சிவனுடைய வழிபாடு, விநாயகருடைய வழிபாடு, ஹனுமனுடைய வழிபாடு, தானங்கள் கொடுப்பது, இரும்பு பொருட்கள், கரிய பொருட்கள், நல்லெண்ணெய், இவைகளெல்லாம் தானம் கொடுப்பது. பிறகு ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம், தட்சிணை, பல தாம்பூலம் கூட அந்த தானத்தை கொடுப்பது. தான தர்ம காரிய காரியங்களிலே அதிகமாக நீங்கள் ஈடுபடுவீர்களே ஆனால் கண்டிப்பாக இது சிறந்த பரிகாரமாகும். சுபிக்ஷமாகட்டும். நன்றி.